மார்கழி மாதம் தனுர் மாதம் ஆகும். தட்சிணாய காலம் மார்கழியுடன் முடிவடைகிறது. எங்கும் பனிமூட்டம். சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையும் காலம். இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை தரக்கூடியது. எனவே இயற்கை இம்மாதம் பனிமூட்டமிட்டு குளிராக இருக்கும். தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது இறைவனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. மார்கழி மாதம் மட்டும் இதர தமிழ் மாதங்கள் போல் அல்லாமல் ஒரு நாளோ ஒரு கிழமையோ இறைவனுக்கு உகந்ததாக அல்லாமல் மாதம் 30 நாட்களும் இறைவனுக்கு உகந்ததாகவே காலம் காலமாக போற்றப்பட்டு வருவதை ஆன்மீக அன்பர்களாகிய நாம் அனைவரும் அறிவோம். மேலும் மார்கழி மாதத்தை தேவர் மாதம் என்றும் கூறுவர். அதாவது இறைவனை போற்றி பாடி வழிபடும் மாதமாகும். இதனால் இம்மாதத்தில் வேறு எந்த மங்கள நிகழ்வுகளும் சிறப்பாக நடப்பதில்லை. இந்து சமய முறைப்படி சைவ ஆலயங்களில் சூரிய உதயத்திற்கு முன் இறைவன் இறைவிகளுக்கு பூஜை ஆராதனைகள் நடத்தப்பட்டு அனைத்து நாட்களிலும் சைவ பெரியோர்களாலும் ஆன்மீக அன்பர்களாலும் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரான ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களும், இதே போன்று வைணவ ஆலயங்களில் வைணவ பெரியோர்களாலும் ஆன்மீக அன்பர்களாலும் வைணவம் போற்றி புகழும் 12 ஆழ்வார்களில் ஒருவரும் பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுபவரும் வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பான 4000 திவ்ய பிரபந்தத்தின் 474 தொடக்கம் முதல் 503 வரை உள்ள பாடல்களான திருப்பாவை எனும் 30 பாடல்களை அருளிச் செய்த ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் பாடல்களும் மார்கழி மாதத்தின் அனைத்து நாட்களிலும் பாடப்பெற்று வருவதை நாம் அனைவரும் அறிவோம். என்னுடைய சிறு வயது காலத்தில் தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் 1960 1970களில் எங்களது கிராமத்தில் இருக்கும் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக விளங்கிய திரு ரங்கசாமி சாரும் மரியாதையுடன் அன்புடனும் அழைக்கப்பட்டவருமான சீரி வாத்தியார் அவர்களால் அக்காலத்தில் கிராமத்தில் இருந்த சிறார்களுக்கு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை 30 பாடல்களையும் பயிற்றுவித்ததோடு அல்லாமல் கிராமத்தில் உள்ள பெருமாள் கோவில் தெரு, கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக மேற்படி திருப்பாவை பாடல்களை பஜனையாக பாடி இறைவனை துதித்த காலங்கள் மனதில் நிழலாடுகின்றன.
50 ஆண்டுகளுக்கு முன் அந்நிகழ்வில் நானும் ஒருவனாக பங்கு கொண்டதை நினைவில் கொண்டு முடிந்தவரை நினைவுபடுத்தி எங்களது கல்விக்கும் திருப்பாவை பாடல்களை பயிற்றுவித்த ஆசிரியர் சீலி வாத்தியார் அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இறையருளை வேண்டி இப்பதிவில் நாள் ஒன்றுக்கு ஒரு பாடல் வீதம் பாடியும் அப்பாடலுக்குரிய சிறு விளக்கத்தினை எமது அருமை நண்பருமான திரு கே. சங்கர் அவர்கள் வழங்கியதையும் இம்மார்கழி மாத திருநாட்களில் வழங்குவதில் பெருமை அடைகிறேன். மேலும் அக்காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாத 30 நாட்களும் பஜனையில் கலந்து கொண்ட அனைத்து சிறார்களுக்கும் காஞ்சிபுரம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஸ்ரீமடத்திலிருந்து வெள்ளிக்காசுகளை பெற்று எங்களுக்கு அன்புடன் வழங்கியது இங்கு நினைவு கூறத்தக்கது. சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை 17.12.2023. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி, சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமிகால், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமிகால் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதையிலம் சிங்கம், ஏராந்த கண்ணி யசோதையிலங் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே, நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தெலோரெம்பவாய், பாரோர் புகழ படிந்தெலோரெம்பவாய். மார்கழி திங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் பாடிய நூலாகும். இது 30 பாடல்களால் ஆனது. வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பான 4000 திவ்ய பிரபந்தத்தின் 474 தொடக்கம் 503 வரையுள்ள பாடல்கள் திருப்பாவை பாடல்களாகும். தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்றனர். இதன்போது விடியும் முன்பே எழும் கன்னியர் பிற பெண்களையும் துயிலெழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். இதனை பின்னணியாக கொண்டு எழுந்ததே இந்த நூல். இதனால் தற்காலத்திலும் பாவை நோன்பு காலத்தில் இப்பாடல்கள் பாடப்பட்டு வருகின்றன. இதனுடைய சிறப்பு என்னவென்றால், தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை அந்த நாட்டினுடைய மன்னர்கள் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. நமது தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்திற்கு பதில் திருப்பாவை பாடப்பட்டு வருகிறது. இதனுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காதவை. இதை பக்தியுடன் இதை பாடி பரவசத்துடன் அந்த பெருமாளை நினைத்து நாம் வழிபட்டால் நாம் நினைக்கின்ற அத்தனை காரியங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதுதான். திருப்பாவை பாடலில் முதல் பாடல், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மயம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். பொருள்: அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலைச் செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இதுதான் இந்த பாடலுடைய பொருள்.
இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் வைகுண்டத்தை மனதில் நினைத்து கொண்டு பாடுகிறாள். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள். 108 திருப்பதிகளில் 106 பூமியில் காணலாம். 108வது திருப்பதியான வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து அந்த பரந்தாமனுடன் இரண்டர கலந்து விடுவோம்.